பா, என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன் மனசுல? எங்க வந்து அவன் வீரத்தை காட்டிட்டு இருக்கான்? இது நம்ம ஊருப்பா. நான் நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், அவனை சல்லி சல்லி ஆக்கிடுவேன்.
ஏங்க
நீங்க எல்லாரும் தான் நான் வெளியில போக கூடாதுன்னு தடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
என்னங்க
அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நம்ம வீட்டு எதிரிலேயே குடி வந்திருப்பான். அதுவும் இல்லாம ஆனந்தியை தொந்தரவு பண்ணணும்னு நினைப்பான். அவனை சும்மா விடக்கூடாப்பா. போய் அவனை என்ன பண்ற?
ஏங்க ஏங்க இருங்க.
அண்ணே,
ஏய் விடுறி, ஏய் விடுறி.
என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க? சும்மா இருங்க. நீங்க பாட்டுக்கு பட்டுன்னு கோவத்துல அவன்கிட்ட சண்டை போட்டு ஏதாவது கேஸ் கீஸ் ஆயிட போகுது. அவனுக்கு போலீஸ் கேஸ் கோர்ட்டெல்லாம் நினைச்சு எந்த அசிங்கமும் கிடையாது. ஆனா நமக்கு அப்படி இல்ல இல்ல. தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்.
என்னம்மா ஆனந்தி இது? கழுத்தை சுத்தின பாம்பா இங்கே வந்து இப்படி குடியேறி இருக்கேன். எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குமா. எதுக்கு முன்னெச்சரிக்கையாக ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போமா?
பா, இப்ப எதுக்கு நீங்க பயந்துட்டு இருக்கீங்க? அவன் நம்ம வீட்டுக்கு எதிரில வந்து குடியேறிட்டானா அவனால என்னப்பா பண்ணிட முடியும்? இப்படிலாம் பூச்சாண்டி காட்டணும், அத பார்த்து நாம எல்லாரும் பயப்படணும்னு அப்படிதான் அவன் பிளான் பண்ணி இவ்ளவும் பண்ணிட்டு இருக்கான். நாம அவனை பார்த்து பயந்துட்டோம்னா அவன் நினைச்சது நடந்துரும்பா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவனால ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க தைரியமா இருங்க.
இல்லம்மா ஆனந்தி.
பா, உங்க பொண்ணு எதுவுமே வேணான்னு சொல்லி அவனை அடிச்சு போட்டுட்டு அந்த வீட்ல இருந்து பெட்டிய தூக்கிட்டு வந்தா. அந்த தெம்பு தைரியமும் இன்னும் என் மனசுல இருக்குப்பா. என்ன என்னால பாதுகாக்க முடியும்பா. என்னை பொறுத்த வரைக்கும் அவன்லாம் ஒரு ஆளே கிடையாதுப்பா. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பத்து நாளைக்கு இங்க இருப்பான். அப்புறம் அவனால எதுவுமே பண்ண முடியலன்னு பொழப்ப பார்த்துட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பான்.
ஆ
நாய் குறைக்குதுன்னு நாம ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இங்க பாருங்கப்பா, நாம ஒண்ணும் தப்பு செஞ்சவங்களோ திருடங்களோ இல்ல. தைரியமா இருக்கலாம்ப்பா.
அவனை நான் அப்பெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது.
அண்ணே,
விடுமா, பா சும்மா இருங்க.
டேய் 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 மனோகரா, டேய் இருடா, நான் சொல்றதை கேளுடா.
அண்ணே சொன்னா கேளுண்ணே.
ஏங்க நில்லுங்கங்க,
அண்ணே,
ஏய் விடுடி, விடுடி என்ன.
நில்லுங்க. நீங்க சும்மா இருங்கங்க.
பா, அவனை பாத்தீங்களா? அவன் என்ன பண்றான் பாத்தீங்களாப்பா?
வாடா மச்சான், இங்க வா.
இவன ஏய் நீ விடு முதல்ல.
இருங்க இருங்க ஏங்க சொன்னா கேளுங்க, போகாதீங்க.
ஏய் என்ன விடு.
அவன் என்னமோ பண்ணிட்டு போறான், உங்களுக்கு என்ன?
ஏய் என்ன விடுறி.
பேசாம உள்ள வாங்க. ஏங்க உள்ள வாங்கன்னு சொல்றேன்ல, மாமா உள்ள போங்க போங்க.
ஏய் விடுறி. ஏன்டி என்ன தடுக்கிற? அவனை சும்மா விட மாட்டேன்.
சும்மா இருங்க. அவன்கிட்ட எதுக்கு பிரச்சனை பண்ணணும்னு
அவனெல்லாம் சும்மா
வாண்ணே.
நினைக்கிறீங்க?
விடக்கூடாதுமா. ஏய் உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன், நீ கதவை திறடி.
பேசாம இருங்கங்க.
டேய் பொறுமையா
பிரச்சனை மேற்கொண்டு வளர்த்துக்கிட்டே இருக்காதீங்க. உள்ள வாங்கன்னு
யார் வளர்க்குற
இருப்பா.
சொல்றேன்ல, போங்க உள்ள போங்க.
பிரச்சனை? அவன் வளர்க்குறானா நானா?
என்னம்மா ஆனந்தி இது?
எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருப்போம். ஆனந்தி சொன்ன மாதிரி ஒரு பத்து நாள் போகட்டும், என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
ஆ. ஐயோ ஐயோ, ஹம். ஹ, சில பேரை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. அண்ணனுக்கு பொண்ணு பாப்பாங்களாம். அந்த பொண்ணு யாருன்னு யாருக்கும் சொல்லாம ரகசியமா வச்சுப்பாங்களாம். அந்த பொண்ணோட பேரு கூட தெரிஞ்சிடக் கூடாதுன்னு சொல்லி ஜோதின்னு கற்பனையா ஒரு பேரு கூட வைப்பாங்களாம். ஹம். அம்மா, அப்பா, பொண்ணு எல்லாரும் பேசும்போது கூட ஆனந்தின்னு சொன்னா தெரிஞ்சிரும்னு சொல்லி ஜோதி ஜோதின்னு பேசுவாங்களாம். ம், ஹம். எங்களை அவாய்ட் பண்ணிட்டு போய் பொண்ணு பார்த்து பூ முடிச்சு நிச்சயதார்த்தம் பண்ணி ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை வச்சு அண்ணனுக்கு கல்யாணத்தை முடிச்சிடுவாங்களாம். அடச்சி, இந்த லட்சணத்துல இருக்கிற ஒரு பொண்ண பாக்குறதுக்கு இவ்ளோ பில்டப். கண்ணு, நீ செல்வி ஆகணும்னு நினைக்கலாம், தப்பில்ல. ஆனா செல்வியாவே உன்னை நினைச்சுக்கிட்டு நானும் தந்திரம் பண்றேன் பாருன்னு ஜோதி கீதின்னு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு திரிஞ்ச பாத்தியா, அதுதான் அதுதான் தப்பு. என்னதான் இருந்தாலும் செல்வி செல்விதான், அகிலா அகிலாதான். நீங்க எங்களை விட்டுட்டு பொண்ணு பார்க்க போகணும்னு நினைச்சீங்க. ஆனா உங்கள நான் அந்த வீட்டுக்கு கூட போக விடாம பண்ண பாத்தீங்களா? இதுக்குதான் தேவையில்லாம சில பேரை பகச்சுக்க கூடாதுங்கிறது. இந்த ஊர் உலகத்துல உங்க அண்ணனுக்கு விவாகரத்து ஆனவளையோ இல்ல புருஷனை இழந்து வாழ்க்கை இல்லாதவளையோ இந்த மாதிரி பார்த்து பார்த்து தேடுங்க. ம், போங்க, நல்லா தேடி புடிக்கிறீங்க சம்பந்தம்.
மாப்பிள்ள, இங்க குறுக்க வண்டியை நிப்பாட்டினது யாரு? சொல்ல சொல்லுங்க.
இல்லை,
போதும் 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 போதும். என்ன மாப்பிள்ள வண்டியை ரோட்ல தள்ளிட்டீங்க?
நான் சொல்றேன்ல, வாங்க.
மாப்ள, உன் அண்ணனும் அந்த தண்ணி வண்டியும் வர்றாங்க. உன்கிட்ட ஆனந்தி அது இதுன்னு தேவையில்லாம பேசுனாங்கன்னா டென்ஷன் ஆகாத மாப்ள, கொஞ்சம் பொறுமையாவே இரு. ம், வந்துட்டாங்க.
குமரா, குமரா, கவலைப்படாதடா குமரா, கவலைப்படாத.
அண்ணா, அண்ணா, நீங்க எதுக்குண்ணே இவ்ளோ ஃபீல் பண்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே.
நடந்ததெல்லாம் இந்த கேனைய மாப்பிள்ள கேசவன் சொன்னாப்புல. அதை கேட்டதுமே என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு குமரா. விடு, அவ போனா போயிட்டு போறா.
ஆ
அவளுக்கு உன்ன மாதிரி ஒரு தங்கமான பையனை கல்யாணம் பண்றதுக்கு அவளுக்கு கொடுத்து வைக்கல குமரா. அவ அவ வேற யாரையோ லவ் பண்றதா சொன்னாலாமே. அப்படியா? ஆமாவா?
ம்
ஆ ஏ கரெக்டா சொல்றான் பாரு.
ம் ம்
ஆ நீ வேணா பாரு, ஒன்ன வேணான்னு சொல்லிட்டு போய் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ற அவளோட அவ வாழ்க்கையே நல்லாவே இருக்காதுடா, நல்லாவே இருக்காது. நீ விடு குமரா. அந்த ஜோதி போனா விமலா, விமலா போனா கமலா, கமலா போனா காயத்ரி.
அது
உனக்குன்னு ஒருத்தி இந்த பெரிய உலகத்துல பிறந்திருப்பா. அவ கண்டிப்பா உன்னை தேடி வருவா.
அண்ணன் இன்னும் அந்த ஜோதி விஷயத்திலே இருக்காரு போலயே. அண்ணனுக்கு இன்னும் ஆனந்தி விஷயம் தெரியாது போலயே. நம்ம வேணா அவருக்கு அப்டேட் பண்ணலாமா?
அண்ணா
அண்ணா, ஜோதிங்கிறது
விட்றா.
ஜோதிதான் ஜோதிதான்.
ஆ ஆ
குமரனுக்கு பார்த்த பொண்ணு பேரு ஜோதிதான், ஜோதிதான்.
ஆ
அந்த பொண்ணு தான் வேற யாரையோ காதலிக்கிறேன்னு சொல்லி குமரனை வேணான்னு சொல்லிருச்சு.
ஆ
நீ என்ன கொட்டி இது கூட தெரியாம என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்க. ஐயோ ஐயோ.
அப்ப இந்த ஆளு தான் அண்ணன்கிட்ட வேற எதையோ சொல்லி வச்சிருக்கானா? சரி இருக்கட்டும். அதுல என்ன வந்துச்சு இப்ப? இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் அது ஆனந்தியா இருந்தா என்ன, ஜோதியா இருந்தா என்ன, ம், எல்லாம் ஒண்ணுதான்.
அண்ணா
ஆ
அண்ணா, நீங்க போய் தூங்குங்கண்ணே.
ஆ தூக்கமா வராது குமரா. ஏன்னா உனக்கு இப்படி ஒரு கஷ்டம் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு எப்படி தூக்கம் வரும்? மாப்பிள்ள ஒரு கட்டி ஆ வா, நம்ம போலாம்.
மசா
வா.
வாங்க மச்சான், வாங்க வாங்க, பார்த்து பார்த்து வாங்க மச்சான், வாங்க மச்சான்.
ம்
பார்த்து பார்த்து
ஏ கோட்டி, குட்
ம் ம்
மெதுவாக வாங்க
நைட்ரா.
ம் குட் நைட்.
மாப்பிள்ள.
ஆ
மாப்பிள்ள செருப்பு அங்கேயே இருக்கட்டும்.
கஷ்டம் மச்சான், பார்த்து பார்த்து போங்க.
மாப்பிள்ள பார்த்து.